one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு அப்படிங்கிறது இருக்கிற இடத்தையும் விரிவுபடுத்தும், பார்வை செய்யும் இடங்களையும் விரிவுபடுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் குருவோட பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். அப்போ ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தவர் அடுத்து இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இது எல்லா வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய வகையிலேயே இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். ரிஷபராசியை பொறுத்தவரை குரு 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உரியவர். அப்ப 8ஆம் இடம்ங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 8ஆம் இடம்ங்கிறது எப்போதுமே சிக்கலுக்குரிய ஒரு இடம் தானே. அது என்ன பண்ணும், நமக்கு சில நேரங்களில் நெருக்கடியை கொடுக்கும், சில நேரங்களில் அவமானங்களை கொடுக்கும், துன்பங்களை கொடுக்கும். அதே சமயங்களில் திடீர் அதிர்ஷ்டங்கள், யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத நேரத்திலையும் கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிறது ஒன்று. அதே போல் ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் குரு தான். ஏன்னா தனுசு 8ஆம் இடம்னா மீனம் 11ஆம் இடம் இல்லையா? அப்போ 11ஆம் இடத்துக்கும் குரு உரியவர் அப்படிங்கிறதுனால ரிஷபராசிக்காரர்கள் என்ன விதமான நெருக்கடிகளை சந்தித்தாலும், அதாவது நிறைய அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க நேர்ந்தாலும் கடைசியாக எல்லாத்தையும் விட்டு லாபகரமாக வெளியில வந்துருவாங்க, வெளியில சாதனை செய்வார்கள் அப்படிங்கிறது தான் ரிஷபராசிக்கு இடையூறையும் கொடுக்கும். அந்த இடையூறுலேருந்து வெளியில வருவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கறதுல குருவுக்கு முக்கிய பங்கு இருக்குங்கிறத இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து இது வரைக்கும் ஜென்ம குரு தானே. ஜென்ம குரு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க என்னதான் செய்தா கூட எந்த வேலையும் முழுமையாக நிறைவடையாத ஒரு வேலையை தான் உங்களுக்கு கொடுத்துருப்பார். ஏதோ செய்யற மாதிரி தான் இருக்கு, கடைசி நேரத்தில் ஒரு நெருக்கடி வந்துடுது, எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாமலே இருக்கு. ஏன்னா ஜென்ம குரு சிறைப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சிறைப்படுத்தும்னா ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இந்த ஜென்ம குரு சிறையில் இருந்தோம்னா நம்ம வேற எங்கேயும் அங்கங்க மூவ் பண்ண முடியாதுல்ல. அதனால ஏதாவது ஒரு வேலைகள்ல, அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலைகளில் ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம லாக் பண்ணிட்டு அங்கங்க மூவ் பண்ண முடியாம சில வேலைகளை செஞ்சிருப்பாரு. முதல்ல இந்த ஜென்ம குருலேருந்து நீங்க விடுதலையாகி உங்களுக்கு ரெண்டாம் இடத்து குருவா இப்போது வேலை செய்ய போறார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, கண்கள், இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு முதல்ல வரக்கூடியது வருவாய். அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நேரடி வருவாயை குறிக்கிறது. அடுத்தது குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது உங்க குடும்பத்துல உங்க உறுப்பினர்களோட குடும்ப உறுப்பினர்கள், ஒய்ஃபு, குழந்தைங்க, இல்லை அம்மா அப்பா, ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்களோ உங்களுக்குள்ள ஒரு நெருக்கம், இணக்கம், அன்பை திரும்ப கொடுக்க போறாரு. இது வரைக்கும் தடைபட்டு இருக்கக்கூடிய அந்த வருவாயை கண்டிப்பா மீட்டு கொடுக்க போறாரு. அதே போல பார்த்தீங்கன்னா சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாக நினைத்து கூட பார்க்க முடியாது. வர்ற பணமே செலவுக்கே பத்தல, இது எங்க நான் சேமிப்பை வச்சு பார்க்கறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த சேமிப்புக்கு ஓரளவு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். அது இல்லாம நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டோட கமிட்மெண்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
நாம் வந்து குடும்பத்தில் நம்மளுடைய பங்களிப்பு, சில பேர் குடும்ப தலைவனாக இருக்கிற பட்சத்தில் வாடகையிலிருந்து இல்லை இஎம்ஐ கட்டுறதுலேருந்து குடும்பத்தோட மாதா மாத தேவைகள் இருக்குல்ல, இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நெருக்கடியாக தான் இருந்துட்டு இருக்கும்ல, இதிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை கிடைக்கும். அடுத்தது வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வந்து வாங்கி வைக்கிறதுக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா, குடும்பம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை நட்டுக்கள் வாங்கி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கும். வருவாய் வந்து வெவ்வேறு வழிகளில், குறிப்பாக சொல்லப்போனால் 2-3 வழிகளிலிருந்து உங்களுக்கு வருவாய் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல வருவாய் இல்லாமல் இன்னும் வேறு வகைகள் நீங்கள் பார்ட் டைமாக இன்னொரு இடத்துல வேலை செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில வருவாய்கள் வந்து இரட்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி உருவாக்கி கொடுக்கும். அப்போ இரண்டாம் இடத்து குரு ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல வரக்கூடிய குருங்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும், வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கும், முகத்தில் ஒரு நல்ல தெளிவை உருவாக்கி கொடுக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்ச நிலை மாறி அவங்கள தேடி போய் பேசுகிற அளவுக்கு உங்களோட மனசில் ஒரு உற்சாகம் பிறக்குங்கிறது முதல் விஷயம். அடுத்து இந்த குருவோட பார்வை ராசிக்கு எந்தெந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது குருவோட பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல கிடைக்குது. அப்ப ராசிக்கு ஆறாம் இடம்ங்கிறது துலாம். அந்த துலாமுக்கு வந்து குருவோட பார்வை கிடைக்கிறதுனால ஆறாம் இடம்ங்கிறது வந்து நம்ம பல இடங்களை யோசிக்கணும். ஒன்று வந்து நம்மளுடைய வேலை, அடுத்தது வந்து நமக்கு வரக்கூடிய நோய், அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய கடன், அல்லது நாம வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடன், இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஏதாவது நீங்கள் இந்த போட்டி பந்தயங்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்தால் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு ஒரு டீம் லீடர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இதுவரைக்கும் வேலை வாய்ப்புகள் சரியாக அமையாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதுவும் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வேற வழி இல்லாமல் பார்த்துட்டு இருக்கிற சூழல்களில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்று கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், கடுமையாக உழைச்சிட்டு இருக்கோம், வருவாய் மட்டுமே உயர மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வருவாயில் உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வேலையில் பதவி உயர்வும் கிடைக்கும். அதாவது ரிஷபராசிகள் வந்து தொடர்ந்து வந்து நெருக்கடிகளே இருந்தவங்களுக்கு ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்தை பார்வை செய்வதால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்தவர்களுக்கு வந்து வருவாய் ஊதிய உயர்வு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். பல பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்ம வந்து கடுமையாக உழைச்சிட்டு இருக்கோம், போதிய அளவுக்கு வருவாய் கிடைக்க மாட்டேங்குது, ஊதியம் நமக்கு பெரிய அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தொழிலை மேம்படுத்துவதற்காகவோ இல்லை வேறு சில தேவைக்காகவோ நமக்கு கடன் வேணும் அப்படின்னு வந்து வங்கிகளையும் இல்லை வந்து பெரிய நிதி நிறுவனங்களையும் அணுகி முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அது இதுவரைக்கும் கிடைக்காத சூழ்நிலை உருவாகி இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்வை செய்கிறதுனால எதிர்பார்த்த கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வங்கிகள்லேருந்து உங்களுக்கு கடன்கள் கிடைக்கிறதுக்கும் நிதி நிறுவனங்கள்லேருந்து கடன்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. திருப்பி செலுத்துகிற அளவுக்கு உரிய கடனை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதே போல் நீண்ட காலமாக தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வழக்குகள், நோய்கள் இதெல்லாம் வந்து கூடுமான வரைக்கும் முடிவுக்கு வருவதற்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு அதை நல்ல மாதிரி முடித்து கொடுப்பார். அடுத்து குருவோட பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்கு, அதோட பார்வை வந்து 8ஆம் இடத்துக்கு கிடைக்க போகுது. அப்போ 8ஆம் இடத்துக்குரிய குரு தான் 2ஆம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதுனால இப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தோட விரிவாக்கம். கடன், சாதாரண கடன்னா பெரிய கடன், அதுக்கப்புறம் சாதாரண நோய்னா தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று வரக்கூடிய ஒரு நோய், அதுக்கப்புறம் சாதாரண வழக்குன்னா நீண்ட காலமாக இழுவையில் இருக்கக்கூடிய வழக்கு. இப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு முடிவுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால வருவாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இப்போ 8ஆம் இடமும் ஒரு வகையில் பணபரஸ்தானம் தானே. அதாவது திடீர்னு வரக்கூடிய வருவாய், எதிர்பாராத தன வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய தன வருவாயோ இல்லை வருவாய் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளுக்கான ரூட்டோ கண்டிப்பாக இந்த தடவை உருவாகி கொடுக்கும். அதாவது ஏற்கனவே முன்னோர்கள் தரப்புலேருந்து நமக்கு ரொம்ப நாளாக இது நமக்கு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில வருவாய்கள் கூட நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க, அந்த டெபாசிட் வந்து பேங்க்ல வச்சுக்கிட்டே இருந்திருப்போம், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அது மெச்சூரிட்டி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மெச்சூரிட்டி ஆகி கிடைக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டி ஆகி கிடைக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாருமே எதிர்பாராத வகையில் நீங்கள் சில நிலங்கள்லாம் எங்கேயாவது பேசி கீசி முடிச்சிருப்பீங்க, யாருக்காவது முடிச்சு கொடுத்துருப்பீங்க. அது வந்து திடீர்னு இப்போ வந்து டீலிங்கெல்லாம் முடிச்சு அதுலேருந்து கூட உங்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது 8ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கணக்கில் வராத வருவாய், மறைமுக வருவாய்லாம் சொல்லுவாங்கல்ல, இதை அப்படி பார்க்க வேணாம். அதாவது எதிர்பாராத தன வருவாய், நம்ம இது வரைக்கும் நமக்கு கிடைக்கும்னு நினைச்சிருக்க மாட்டோம், நிச்சயமா இது நமக்கு வராதுன்னு கூட சில விஷயங்கள் நினைச்சிருப்போம்ல, அந்த மாதிரி வருவாய்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 8ஆம் இடம் வந்து கஷ்டம், அவமானம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்குது இல்லையா, அதுல இருந்தெல்லாம் நம்ம விலகி வந்து நம்மளும் சுயமரியாதையோட வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பார்வை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நம்ம முடிவுக்கு வந்துடலாம். அடுத்து குருவோட 9ஆம் இடத்து பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு கிடைக்க போகிறது. 10ஆம் இடம் அப்படின்னு பார்த்தாலே தொழில் தானே. அது மட்டும் இல்ல, தொழில் மட்டுமல்ல, அது ஒரு ஸ்டேட்டஸ். அது சொல்லுவாங்கல்ல, உத்தியோகம் தான் புருஷ லட்சணம் அப்படின்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ வந்து இது ஆண்களுக்கான ஒரு லட்சணமாகவே சொல்றதுக்கு இல்லை. பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் ஒரு தொழில், அவர்களுக்குன்னு ஒரு வருவாய், அவர்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ். அப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்குன்னு ஒரு வேலையும் வருவாயும் அது ஒரு லட்சணம் அப்படிங்கிற மாதிரி ஆனதுனால இப்போ 10ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதால் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பர்சனல் அந்தஸ்து உயரும். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நம்மளை வழியில் பார்த்தா ஏதாவது கடன் கேட்க போகிறாங்க அப்படின்னு சில பேர் கூட ஒதுங்கி போவாங்க. இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைகளை கொண்டாந்து நம்மகிட்ட சொல்ல போகிறாங்க, நமக்கு ஏற்கனவே தலைவலியாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அவர்கள்லாம் விலைக்கு வந்து நம்மளை தேடி வந்து பேசி நீங்கள் தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், உங்களால் தான் முடியும், நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களோட தொழிலும் ஸ்டேட்டஸும் உயரும். சாதாரண நிலையில் பல பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நிலைமையிலலாம் தொழில் தொடங்கியிருப்பாங்க. போதுமான நிதி வசதி அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்பேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தொழில் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு நல்ல மேம்பட்டு நிலைக்கு வரும். அதற்கான வாய்ப்புகளை வந்து குரு உருவாக்கி கொடுப்பார். அதே போல் பல்வேறு நெருக்கடிகள்லேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு. 10ஆம் இடத்தை குரு பார்வை செய்தாலே அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்குல்ல. குரு பார்வை செய்யக்கூடிய இடத்தை விரிவாக்கம் செய்வதால் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நல்ல சாதனை படைப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் ரிஷப ராசியை சேர்ந்த பல தொழிலதிபர்கள் இந்த ஆண்டு வந்து பல்வேறு விருதுகளை வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்ப எப்படி பார்த்தாலும் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நல்ல வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். ஆறாம் இடத்தை பார்வை செய்வதால் வேலையிலையும் அல்லது வந்து பதவி உயர்வு, தொழில் உயர்வு, அந்த மாதிரி ஊதிய உயர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை இல்லாத பலருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். எட்டாம் இடத்தை பார்வை செய்யறதுனால இதுவரைக்கும் நெருக்கடிகளிலும் நஷ்டங்களிலும் இருந்து ஒரு மீண்டு வருவதற்கு ஒரு விடுதலை கொடுப்பார். 10ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதனால தொழில் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும், பாராட்டும் புகழும் கிடைக்கும் அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனால் அரசியலில் கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு பதவிகளை வகிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு எல்லா வகையிலும் அவர்களுக்கு சிறப்பான பலன்களையே கொடுப்பார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.